ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான கொத்தவரங்காய் துவையல் எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மறுபடியும் மறுபடியும் கேட்டு வாங்கி சாப்பிடுவீங்க. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கும் சக்கத்தாக இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்குள்ளே போயிடலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்கறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா கால் கிலோ அளவுக்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. கொத்தவரங்காய் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் க்ளீன் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நல்லா அழுத்தி அழுத்தி தாங்க கழுவணும். அப்போ தாங்க ரொம்ப க்ளீன் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காயில் நிறைய பாக்டீரியாஸ் இருக்குங்க நமக்கு கண்ணுக்கு தெரியாமல். அதனால எப்போவுமே கொத்தவரங்காய் பொறுத்த வரைக்கும் நல்லா கை வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ கழுவி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சுங்க. இப்போ இந்த கொத்தவரங்காயை ஒரு ஓரம் வச்சுருங்க. சைடில் பார்த்தீங்கன்னா திரும்பவும் தண்ணி எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் பத்துலேருந்து பதினஞ்சு பல் போல் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்குங்க. இப்போ சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாங்க. கொத்தவரங்காய் துவையலுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப ருசியாக இருக்குங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைனா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை நல்லா கழுவி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சாச்சுங்க. இந்த வெங்காயத்தில் பாதி மட்டும்தாங்க நம்ம துவையலுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இன்னொரு பாதி பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக தாளிக்கிறதுக்காக இன்னொரு பாதி யூஸ் பண்ண போகிறோங்க. இப்போ தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. கொத்தவரங்காய் எடுத்து வச்சுருக்குங்க, நல்லா கழுவி. சின்ன வெங்காயமும் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்குங்க. பாதி பாதி எடுத்து வச்சுக்கலாங்க. கூடவே அரை மூடி தேங்காய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா, கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒன்றரை டீஸ்பூன் போல் கடலப்பருப்பு, ஒன்றரை டீஸ்பூன் போல் உளுத்தம் பருப்புங்க. ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் நல்லா சுடணுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம்னா ஒரு ஆறு டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போடும் போது பார்த்தீங்கன்னா நல்லா தெறிக்குங்க. ஏன்னா நம்ம ஈரத்துலேருந்து வெங்காயம் கழுவி போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் நான் பாதி வெங்காயம் போட்டிருக்குங்க. பாதி வெங்காயம் அப்படி எடுத்து வச்சுருக்குங்க. இப்போ பாருங்கள், வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததுமே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க வெங்காயத்தை. பாருங்கள், வெங்காயத்தை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. திரும்பவும் நான் அதே கடாயில் அதே எண்ணெயில் கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு வதக்கி விட்டுருங்க. இது கூடவே பூண்டு பால் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக புளியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கரண்டி எடுத்துட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க.
கொஞ்சம் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு லைட்டாக கலர் மாறினதுமே கட் பண்ணி வச்ச தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. திரும்பவும் நம்ம கரண்டி வச்சு கலக்கி வச்சிடலாங்க. பூண்டு கடலப்பருப்பு எல்லாமே நல்லா கலர் மாறி வந்துருச்சுங்க. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்ச கொத்தவரங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. திரும்பவும் நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சிம்லேயே வச்சுக்கோங்க. கொத்தவரங்காயை ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் சிம்லேயே வச்சுக்கோங்க. கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் வெந்து வரணுங்க. கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் ஒரு எட்டு நிமிஷம் போல் நீங்கள் இப்படியே வதக்கி விடணுங்க. இப்படியே நீங்கள் வதக்கி விட்டாதாங்க அடியில் எதுவுமே அடி பிடிக்காமல் கரெக்டாக எல்லாமே வெந்து வருங்க. இது செய்யறது எவ்வளோ ஈஸி, அதை விட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு எட்டு நிமிஷம் போல் நீங்கள் இதே மாதிரி வதக்குனீங்கன்னா பீன்ஸ் பாருங்கள் நல்லா கலர் மாறி வந்திருக்குங்க. கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்குள்ளே மாற்றிக்கலாங்க. கரெக்டாக எட்டே நிமிஷம் நீங்கள் பீன்ஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வெந்து வருங்க. கொஞ்சம் கூட கசப்பு இல்லாமல் அவ்வளோ ருசியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துருக்குங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா முன்னாடியே வறுத்தோலிய வெங்காயம், அந்த வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா கொர கொரப்பாக இருக்கணுங்க, நைஸாக மட்டும் அரைச்சிடாதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ கையில் லைட்டாக எண்ணெய் பூசிக்கோங்க. எண்ணெய் பூசிட்டு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிடுங்க. துவையல் சட்னி மாதிரி கரைச்சிடாதீங்க. அதே போல் சட்னி கரைக்கிற மாதிரி அரைச்சிடாதீங்க. நீங்களே பாருங்கள், உருட்டி எடுத்துட்டேன். உருட்டி எடுத்த பவுல் எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கலாங்க நம்ம. இதே மாதிரி எனக்கு ரெண்டு உருண்டை கிடச்சிருக்குங்க. இந்த உருண்டை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டைம் கூட பத்தாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எனக்கு ரெண்டு உருண்டை கிடச்சிருக்கு. இந்த உருண்டையை அப்படியே வச்சிடலாங்க. இந்த உருண்டைக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. முன்னாடி நம்ம பாதி வெங்காயம் வச்சு இல்லையா, சின்ன வெங்காயம், அதில் பாதி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கொத்தவரங்காய் வதக்குனா கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மூணு டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொத்தவரங்காய் துவையலுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க.
எண்ணெய்
நல்லா காஞ்சதுமே கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுருங்க.
வெங்காயம் பார்த்திங்கன்னா முழுமையாக வேகக்கூடாதுங்க. பாதி மட்டும்தாங்க சின்ன வெங்காயம் வேகணும். அப்போ தாங்க துவையலுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம துவையல் கூட சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இப்படி வெங்காயம் சேர்த்தாதாங்க சாப்பிடும்போது அந்த வெங்காயம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி துவையல் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்கன்னு தெரியாது. ஆனால் செஞ்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக கொத்தவரங்காய் எப்போ வாங்கினாலும் இந்த மாதிரி தாங்க செய்வீங்க. இது மேலே ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு சுட சுட ரைஸோ இல்லை களி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு வாசனையாகவும் நல்ல ஹெல்த்தியான கொத்தவரங்காய் துவையலுங்க. எல்லாருமே சாப்பிடக்கூடிய துவையலாக இருக்கும். டேஸ்ட்டும் சரி சாப்பிட்றதுக்கும் சரிங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க நிஜமாவே. இனிமேல் கொத்தவரங்காய் பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இப்போ நம்ம கரண்டி வச்சு இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கலாங்க. இப்போவே உங்கள் வீட்டில் கொத்தவரங்காய் வாங்கி இந்த மாதிரி துவையல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும்னு அப்புறம் நீங்களே சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தட்டில் ரைஸ் போட்டு அது மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்துங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலிக்கு அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.